அபிஷேக பிரியரான எம்பெருமான் சிவபெருமானுக்கு தினமுமே பலவிதமான பொருட்களால் அபிஷேகம் நடத்தப்படுவது வழக்கம். ஆனால் மார்கழி மாதத்தில் சிறப்பான அபிஷேகம் நடத்தப்படும் உற்சவம் தான் ஆருத்ர தரிசனம் அப்படின்னு நம்ம கொண்டாடுவோம். அந்த வகையில் 2025ஆம் வருடம் ஆருத்ரா தரிசனம் என்று வருது அப்படிங்கிறதையும், எப்பொழுது அந்த சிறப்பான தரிசனத்தை நம்ம கண்குளிர பார்க்கணும் அப்படிங்கிறத பற்றியும், நடராஜர் வழிபாட்டுக்கான அவசியம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. சிவபெருமானின் நடராஜ திருமேனிக்கு வருடத்திற்கு 6 முறை மட்டும்தான் அபிஷேகம் நடத்தப்படும் அப்படிங்கிறது இந்த ஆருத்ரா தரிசனத்துக்குரிய கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. மார்கழி மாதத்தில் வரும் சிவபெருமானுக்குரிய திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு நடராஜ பெருமானுக்கு நடத்தப்படும் சிறப்பு அபிஷேக ஆராதனைக்கு தான் ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு பெயர் வந்தது. வருடத்தில் 6 முறை மட்டுமே நடராஜருக்கு திருமஞ்சனம் நடத்தப்படும் அப்படின்னும், அதில் மிக முக்கியமான திருநாள் தான் இந்த ஆருத்ரா தரிசனம் அப்படின்னும், இது எல்லா சிவன் கோவில்களிலும் ரொம்பவே விசேஷமாக நடத்தப்படும் அப்படின்னு சொன்னாலும் கூட, உத்திரகோசமங்கை அப்படிங்கிற ஊரில் நடக்கும் ஆருத்ரா தரிசனம் ரொம்பவே விசேஷமாக சொல்லப்படுது. இந்த நாளில் மரகத நடராஜரை தரிசிக்க நிறைய பேர் குவிவாங்க அப்படிங்கிறது வருடா வருடம் நடக்கும் வழக்கமான ஒரு விஷயம். 2026ஆம் ஆண்டில் ஆருத்ரா தரிசனம் என்னைக்கு நடைபெறுது அப்படின்னு பார்த்தோன்னா, ஜனவரி 3ஆம் தேதி அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு நடைபெற இருக்கு. இதற்காக ஜனவரி 2ஆம் தேதி காலை 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள மரகத நடராஜரின் சந்தனம் கலைக்கப்பட்டு மரகத திருமேனியாக காட்சியளிப்பார் அப்படின்னும், அதற்கு பின்பு ஜனவரி 2ஆம் தேதி நள்ளிரவு 12 மணி முதல் ஜனவரி 3ஆம் தேதி அதிகாலை 2 மணி வரைக்கும் நடராஜருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்படும் அப்படின்னும், அதற்கு பிறகு மீண்டும் சந்தனம் சாற்றப்பட்டு ஜனவரி 3ஆம் தேதி அன்னைக்கு அதிகாலை 4:30 மணியிலிருந்து 5 மணிக்குள் தீபாராதனை நடைபெறும் அப்படின்னும், ஜனவரி 3ஆம் தேதி இரவு வரை சந்தனம் சாற்றப்பட்ட திருமேனியோடு நடராஜ பெருமான் காட்சியளிப்பார் அப்படிங்கிறது சிறப்பான ஒரு விஷயம். ஆருத்ர தரிசனம் அன்னைக்கு சிவபெருமானுக்கு திருவாதிரை களி படைத்து வழிபாடு செய்வது விசேஷமான ஒரு விஷயம்.
அந்த ஒரு விஷயம் ஏன் வந்தது அப்படிங்கிறதுக்கு புராணத்தில் ஒரு கதை சொல்லப்பட்டிருக்கு. சேந்தனார் அப்படிங்கிற ஒரு சிவனடியார் விறகுகளை வெட்டி விற்று அந்த பணத்தில் அதில் கிடைத்த அந்த பணத்தை வைத்து தினமுமே ஒரு சிவனடியாருக்கு உணவு அளித்து அதற்கு பிறகுதான் நம்ம சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு வழக்கத்தை வழக்கமாக கொண்டிருந்தாராம். ஒரு நாள் மழை பெஞ்சுதான், பெய்த மழையால் விறகுகள் எல்லாமே நனைந்து விட்டது அப்படின்னும் தன்னிடம் இருக்கும் அரிசி வெல்லத்தை வைத்து களி சமைத்து சிவனடியாரின் வருகைக்காக காத்திருந்தாராம். ரொம்ப நேரமாகியும் யாருமே வராததால் வருத்தத்தில் இருந்த அவரது மனவேதனையை போக்குவதற்காக அவருக்கு அருள் செய்வதற்காகவும் சிவபெருமான் தானே சிவனடியாராக வந்து அந்த சேந்தனாரின் இல்லத்தில் களி சாப்பிட்டு விட்டு மறு வேளைக்கும் எடுத்து சென்றார் அப்படிங்கிறது கதை. அடுத்த நாள் பார்த்தோன்னா அந்த ஊர் கோவிலில் இருந்த நடராஜரின் முன்பாக களி சிதறல்கள் கிடைப்பதை பார்த்து அர்ச்சகர்கள் அதிர்ச்சி அடைந்த பொழுதுதான் சேந்தனாரின் வீட்டில் களி உண்டதாக அசரீரி ஒலித்தது அப்படிங்கிறதும் கதை. பக்தனுக்கு அருள் செய்வதற்காக ஈசனே வந்த அந்த நாளை சிறப்பிக்கும் விதமாக தான் ஆண்டுதோறும் இந்த நாளில் ஆருத்ர தரிசன விழா நடத்தப்பட்டு சிவபெருமானுக்கு களி படைத்து வழிபாடு செய்யப்படுகிறது அப்படிங்கிறது இந்த நாளுக்குரிய கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். சிவபெருமானுக்காகவே நடத்தப்படும், நடராஜமூர்த்திக்காகவே நடத்தப்படும் இந்த ஆருத்ர தரிசனத்தின் சிறப்பு அப்படின்னு பார்த்தோன்னா நிறையவே இருக்குது. தமிழ் மொழியில் திருவாதிரை அப்படின்னு சொல்லப்படும் நட்சத்திரத்துக்கு வடமொழியில் ஆர்த்ரா அப்படின்னு பெயர். இதுவே ஆருத்ரா அப்படின்னு அழைக்கப்படுது அப்படின்னும் மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திர நாளில் எல்லா சிவ ஆலயங்களிலும் ஆருத்ர தரிசனம் ரொம்பவே சிறப்பாக நடைபெறும் அப்படின்னும் பிறவா யாக்கை பெற்றோன் பெரியோன் அப்படின்ற சங்க இலக்கியமான சிலப்பதிகாரம் சிவபெருமானை குறிக்குது. சிவபெருமானின் நட்சத்திரம் திருவாதிரை அப்படிங்கிறது புராண கதைகளும் இருக்கு. சேந்தனார் வீட்டுக்கு களி உண்பதற்காக நடராஜ பெருமான் வந்த அந்த தினம ஒரு மார்கழி மாத திருவாதிரை நாள் அப்படிங்கிறதுனால தான் அதை உணர்த்தும் வகையில் இன்றும் அந்த நாளில் தில்லை நடராஜ பெருமானுக்கு களி படைக்கப்படுகிறது அப்படின்னும் சிவபெருமானின் நட்சத்திரம் திருவாதிரை ஆனது அப்படிங்கிறதும் இந்த நட்சத்திரத்துக்குரிய கூடுதல் சிறப்பு. அது மட்டும் அல்ல, இந்த திருவாதிரை ஆருத்ர தரிசனம் ஏன் சிறப்பாக சொல்லப்படுது அப்படிங்கிறதுக்கு மற்றும் ஒரு கதையும் இருக்கு. முன்பு ஒரு காலத்தில் பார்த்தோன்னா திரேதாயுகா அப்படிங்கிற பெண் பார்வதி தேவியின் தீவிர பக்தையாக இருந்தாங்களாம். திரேதாயுகாவுக்கு திருமணம் நடந்தது அப்படின்னும் அந்த காலத்தில் திருமணமான நான்காவது நாளில்தான் சாந்தி முகூர்த்தம் நடக்கும் அப்படின்னும், ஆனால் திருமணமான மூன்றாவது நாளிலேயே திரேதாயுகாவின் கணவர் இறந்து விட்டார் அப்படிங்கிறது கதை. திரேதாயுகா அலறி துடித்து பார்வதி தேவியை, உன் பக்தையான என்னை இப்படி நீ சோதிக்கலாமா? உன்னை இவ்வளவு காலமா நான் வணங்கி என்ன பயன் அப்படின்னு சொல்லி கதறி அழுதாங்களாம். அப்பொழுது கைலாயத்தில் சிவபெருமான் அருகில் அமர்ந்திருந்த பார்வதி தேவி திரேதாயுகாவின் அலறலை கேட்டு அவள் கணவனுக்கு உயிர் பிச்சை அளிக்க சபதம் செய்தாள் அப்படின்னும், அவங்களுடைய சபதத்தை கேட்டு அதிர்ந்து போன சிவபெருமான் உடனே யமலோகத்தை ஒரு பார்வை பார்த்தார் அப்படின்னும், இதை கண்டு பதறி போன யமன் திரேதாயுகாவின் கணவனுக்கு மீண்டும் உயிர் கொடுத்தார் அப்படின்னும் கதை. அதன் பிறகு பார்வதியும் பரமசிவனும் திரேதாயுகாவுக்கும் அவள் கணவனுக்கும் தரிசன காட்சி கொடுத்து ஆசிர்வாதம் செய்தார்கள் அப்படின்னும், இந்த நிகழ்வு ஒரு மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திர நாளில் நடந்தது அப்படின்னும், இந்த தரிசனத்துக்கு ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிற பெயரும் ஏற்பட்டது அப்படின்னும் கதை. சேந்தனாருக்கும் திரேதாயுகாவுக்கும் நேரில் தோன்றி தரிசனம் தந்த அந்த திருவாதிரை நட்சத்திர நாளையே சிவபெருமானின் நட்சத்திரமாக, அதாவது ஆருத்ரா தரிசனமாக நம்ம கொண்டாடுறோம். இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த ஆருத்ர தரிசனம் அன்று நடராஜமூர்த்திக்கு நடைபெறும் அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொண்டு நடராஜமூர்த்தியின் பரிபூர்ண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல வீட்டில் நம் வீட்டு பூஜை அறையில் இருக்கும் சிவபெருமானுக்கு களி நெய்வேத்தியமாக வைத்து படைத்து எம்பெருமானின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.